சொல்லாம கொள்ளாம திடீர்னு இந்த ஏழை வீட்ல வந்து நிக்கிறீங்களே பக்தா ஆண்டவன் என் கனவில் தோன்றி அல்லலூரும் ஒரு மனிதனுக்கும் அவதியூரும் ஒரு பெண்ணுக்கும் ஆக்யை புரிந்து வா என்றார் ஆக்யை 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 சுவாமி முன் ஒரு காலத்துல கோட்ல டவாலியா இருந்திருப்பாரோ சுவாமி அந்த அல்லலூரும் ஆண்மகன் நான் தான் சுவாமி ஆசீர்வதி இங்கு நலமே சூழ்க சூழ்க பக்தனே அல்லது ஒரு மனிதன் நீ என்றால் அந்த அவதி உறும் பெண்மணி எங்கே இருக்கிறாள் பொறுப்பில்லாத ஒரு பயலுக்கு கழுத்தை நீட்டிட்டு கூப்பிட்டு புத்தி சொல்லி ஆசீர்வாதம் செய்யணும் செய்வோம் செய்வோம் அதற்காகத்தானே யாம் வந்திருக்கிறோம் பக்தனே யாம் அருள் பாலித்து விட்டு வரும் வரை நீ இந்த படிக்கட்டிலேயே அமர்ந்திருக்க வேண்டாமே இந்த தள்ளாத வயசுல நீங்க எதுக்கு சாமி படிக்க தேடி போகணும் நானே என் பொண்ணு கூப்பிடுறேன் மகளே ரஞ்சனே இங்க வாமா சாமி வந்திருக்கிற பாருமா நான் அவரே தவிர வேற யாரையும் பாக்குறதுக்கு விரும்பல ஐயோ பெண்ணு சுவாமி நீங்களா வாங்க சுவாமி வாங்க மேல வாங்க நீர் இங்கேயே இரும் தங்கை சித்தம் என் வாக்கியம் அடாடாடா டாடா சாமியோட பாதம் பட்டதும் என் பொண்ணோட மனசு மாறிட்டத பார்த்தியாடா முதலாளி நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சிக்க கூடாது இந்த சாமிக்கு நம்ம பாப்பாவுக்கும் ஏற்கனவே நீ தொடர்பு இருக்குமோ டேய் நீ எதை வேண்ணாலும் சொல்லு என் பொண்ணோட கற்புக்கு கலந்து வரா ஏதாவது சொன்ன நராசு ஓரி இது வேஷம் அடே எங்க அப்பன் முருகனோட கருணியை பாத்தியாடா என் மனக்கஷ்டத்தை புரிஞ்சிகிட்டு ஆசீர்வாதம் பண்ண அடிவாரத்துல இருந்தே ஆள அனுப்பி வச்சிருக்காரு மேல பத்தி சொல்லிட்டு கீழ இருக்கு அவர் இருக்காரா அவர் காலையிலேயே பெட்டி படிக்கோட போயிட்டாரா போயிட்டாரா இதோ நீ போய் டிஃபன் காஃபி எல்லாம் சாப்பிட்டு வாங்க நான் மெதுவா வர்றேன் வீட்டுல யாருமே இல்ல நான் வர்ற வரைக்கும் வீட்டை ஜாக்கிரதா பாத்துக்கோங்க என்ன பொண்ணு எங்க போறவரும் பொண்ண விட்டுட்டு போவாரா கூட்டிக்கிட்டே போயிட்டாரு எங்க போயிருக்காங்க எங்க போனாரோ என்ன ஆனாரோ யாருக்கு தெரியும் காலி என் அவருக்குறைச்சு என்னெட்டு ரூபா அவன் அரிதார மட்டும் இல்ல அவதார புருஷனாவே உருவெடுத்து வந்தாலும் விட மாட்ட அப்பாடா நான் தப்பிச்சேன் தப்பிச்சியா இனிமேதான் மாட்டப் போறேன் மறுபடியும் ஒரு கட்டமா சாதாரண கட்டம் இல்ல உச்ச கட்டம்

பொண்ண கூட்டிட்டு போங்க கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத ஒரு அப்பனா இருக்கிறீங்க பொறுப்பு இருக்கிறதா தாயா என் பொண்ண கூட்டியாந்து இங்க விட்டு இருக்கிற கட்டம் போட்டு என் மாப்பிள்ளைய கெடுத்த நீதான் என் பொண்ணோட கற்புக்கும் காபந்தா இருக்கணும் நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது என் பொண்ணோட கற்புக்கு கொஞ்சூண்டு தம்மா தூண்டு வில்லங்க ஏற்பட்டாலும் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது குருக்கால வெட்டி கூறு போட்டு ஊருகாய் ஆக்கி ஊற வச்சிருவேன் நீ தொழில் பக்தி உள்ளவ எனக்கு தெரியாம அந்த பையங்க வந்து கையகைய வச்சா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும் பரம்பர தொழிலே இதுதான் பார்த்து நடந்துக்க நான் வரேன் போச்சாரத்தை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்த என்ன கற்ப வாட்ச் பண்ண சொல்றானே அம்மா துர்காதேவி கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும் சொல்லுவாங்க நான் கும்பிட வந்தேன் ஆனா குழப்பம்தான் வந்துச்சு தெரியாத்தனமா ஜோசியம் பார்த்துட்டேன் கிரகச்சாரம் இப்ப என் கழுத்துக்கே கத்தி வந்துடுச்சு கத்தி வந்துடுச்சு பணத்தை வச்சா தான் பொண்ணை தொடலாங்கிறான் பெத்தவன் ஏசம் கட்டிக்கிட்டு வெளுத்து வாங்கிடுறேங்கிறான் மாப்பிள்ள தாம்பத்தியத்துக்காக அந்த பொண்ணு துடிச்சுக்கிட்டு இருக்கிறா தட பண்றது தர்மம் இல்ல தட பண்ணலன்னா புழப்பே இல்ல நீதாமா அவளை காப்பாத்தணும் நீ மட்டும் இதை செஞ்ச வாராவாரம் அபிஷேகம் ஆராதனை அன்னதானம் அங்க பிரதட்சணம் எல்லாத்தையும் நான் செய்யறம்மா என்ன விளக்கு அணிஞ்சு போச்சு அபச குணம் பிடிச்ச மாதிரி பொண்ணு வேற தனியா இருக்கிற வீட்டுல சூரிய ஆடி இருப்பானோ ஐயோ ஏம்மா குளிச்சே ஆமா கல்யாணம் ஒரு பொண்ணு நேரம் கட்ட குளிச்சான்னா என்ன அர்த்தம் புரியலையே

ஒருவேளை எஸ்கேப்ஸ்கா நேத்துல ஃோம் போட்டுட்டேனோ இ இருக்கும் இருக்கு உள்ள இருக்க ஜோசி ஓடி வர்ற மாதிரி உரக்க பண்ண என்ன பூமியடி பெண்ணே பூமியடி குனிஞ்சி குனிஞ்சி பூமியடி உள்ள இருக்கு அடே நித்துங்கடா என்னங்கடா செதுக்கி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே சைஸா இருக்கீங்க உங்க அப்பன் உள்ள உட்கார்ந்து ஒரே நேத்துல பத்தனுடா அம்மாடி பசங்கள்லாம் பாடுறத கேத்துக்கம்மா துன்பட்ட உன் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும் ஆடிட்டீங்க அம்மாடி பசங்கள்லாம் தொண்டக கட்டறானுவ கொஞ்சம் காசு கொண்டாந்து போட பாவம் டேய் இங்கயே இருங்கடா வர்றேன் உள்ளகுள்ள வந்துடாதீங்க கெட்ட வாட அடிக்கிறே போ அப்படியே பாப்பா குழந்தை அம்மா பரம்பர தொழிலையும் இதுதான் பார்த்து நடந்துக்க தி ஹிந்தர் இயலங்க அப்பன் அறுவானோடு ஐயனார் மாதிரி வந்துதுவாளே. எங்க கற்போட போச்சா, கப்பிளாம போச்சா? ஒன்னவே புரியல. அடியில குப்பதா இருக்கு, குழந்தை ஏகாணும். என்னடா இது ஆச்சரியமா இருக்குது. உள்ள பாப்பாவை காணோம், வெளிய பசங்கள காணோம். ஆன்ற வேகத்துல அண்டர்ரவு போய்ட்டானுள. என்னமோ பான நான்ுள. பரவதி பக்கத்திலே அலமரம் கீராமே அலமரம் அடியில அண்ணகாத்து அல மரம் அடியா சாபாஷ் தெரிஞ்சது போட்டியில இருக்கிற உங்களை பண்ண ரசிக்க கூட்டிகிட்டு வந்தேன்

காவல் அதிகாரி எழுத்தாப்பிலே கையை பிடிக்கிறான் ஏமா கைய விடுமா அவனுக்கு தான் வெக்கம் இல்ல வா இல்ல சார் இவங்களை புடிச்சு முதல்ல லாக்கப்ல போடுங்க அப்ப மத்தத லாக்கப்ல அப்ல வச்சுக்கலாம் லாக் அப்ல குழந்தை பிறந்தா கிருஷ்ணன் பேர் வைக்கவா தனி தனி லாக்கப்ல போடுங்க சார் இல்லன்னா டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலையும் நடக்காது இப்படி தட்டி தட்டி இங்க ஓட்டை ஆயிட போகுது போமா போய் வண்டில முன்னால ஏறு தம்பி நீ பின்னால ஏறு குடும்ப விவகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்ததுனால என் கொள்கைய கொஞ்சம் தளர்த்திக்கிறேன் ஆமா இன்ஸ்பெக்டர் இவன் பணத்தை மொத்தமா கூட கொடுக்க தேவையில்ல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கட்டும் கொஞ்சம் கொஞ்சமா முதல் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் வீட்டுக்குள்ள நுழையலாம் ரெண்டாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணு கையால சாப்பிடலாம் மூணாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணு கிட்ட பேச மட்டும் செய்யலாம் நாலாவது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தினா என் பொண்ணுக்கும் உனக்கும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலாம் அந்த நாலாவது ஐயாயிரத்தை முதல்லே கொடுத்துறனே மாட்டேன் ஆக அவன முறையில தாம்பத்தியம் நடத்த சொல்ல நீங்க தயாராயிட்டீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை குடுத்திருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சா பத்தா ஐயாயிர ரூபாய் இருபதாயிரம் அடைக்கிறதுக்குள்ள நீ கழவி ஆயிடவ பொண்ணு இளமையா இருக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் முதல்ல பணத்துக்கு ஏற்பாடு பண்ண வேதி மேலிருந்து தூவாளி கொண்டு வந்திருக்கா இல்லையா வேல்டன் தேதி வேல்டன் தேதி மேல இருந்து கீழ ஜம்ப் பண்ணியே அது மாதிரி கீழே இருந்து மேல ஜம்ப் பண்ணி

வைக்கிறீங்களாயி거든 ayudாராயிர சொலிலfoxலை சற்ரbr Squeயைம் செற்றாலயும் Алேளர் சை நர் tamanhoக்காரியா Tyson கIVகளாம்பாடன்趸 வை sailingலு ப

செகரட்டரி எக்ஸ்பிளைன் மலையே குலைந்தாலும் மனம் தள்ளராத மாவீரன் மர்மத்தீவு மன்னன் ஏழைகளின் அண்ணன் இன்னல்கள் வரும்போது கை கொடுக்கும் கலியுக கண்ணன் என்ன சொல்றீங்க இந்த பரதேசி பசங்க கிட்ட என் வரலாறு ஏன் சொன்ன கடனை பைசல் பண்ணு பையனை ரிலீஸ் பண்ணு தம்பி உன் தம்பி இல்லப்பா ஓ வண்டியில ஏறு வரலாறு வழியில கேக்குறேன்

அன்னையே கன்னியே புனித நீர் கங்கையே சிலோன் தாயே சரணம் என்ன இந்த ஆளு பாட்ட படிக்குதா பயப்படாதீங்க பெரிய பக்திமான் அப்பப்ப பாடுவாரு கண்ணா வலது காலம் எடுத்து வச்சு பாப்பா எடுத்து காலம் எடுக்கவே முடியாதோ குட் மார்னிங் எவ்ரிபாடி வாருங்கள் வாருங்கள் இருக்கையில் இருங்கள் தேங்க் யூ how now how வருஷத்துக்கு முன்னாலே வந்திருந்தா நானே கல்யாணம் பண்ணி இருப்பேன் பாஸ்ட் இஸ் பாஸ்ட் கண்ணா நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்கியா நல்லா இருக்கு பொடிச்சிக்கு சம்மகம் பையனுடைய சர்டிபிகேட் எல்லாம் பாத்தீங்களா பார்த்தோம் வாலிபால்ல எக்ஸ்பர்ட் பையன் எல்லாம் பார்த்தோம் பையன் வாயால ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எவர்திங் ரெடி அது இருக்கட்டும் வர சொல்லுங்க கொண்டு வர சொல்லுங்க சொல்றோம் பேபி காபி எடுத்துக்கிட்டு கம் என்னது காபி எடுத்துக்கிட்டு கம் உதட்டோட உதட்டு ஒட்டிக்கிட்டு தான் கம்முன்னு பேரு நீ சும்மா இருக்கணும்

சம்பந்த கல்யாணத்துக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க சீக்கிரமும் மாப்பிள்ளை வர சொல்லுங்க மாப்பிள்ளை வர்றதே இருக்கட்டும் நம்ம வண்டி பிசினஸ் பைசா கம்மியா கொடுத்தா கூட அந்த பிசினஸ் கட் பண்ணது வாழ்க்கை

நீங்க பண்றது அலிபாபா கொள்ளைய விட அதிகம் ஏண்டா மூணு லட்சத்துக்கு முரண்டு பிடிச்சு மொத்தமா கோட்டை விட்டுற போறீங்க அது மட்டும் இல்ல நாம ஏற்பாடு பண்ண மாப்பிள்ள வேற ஓடிட்டா மாப்பிள்ள ஓடிட்டானா அப்புறம் பயப்படாதீங்க பேடு கேசில உள்ள போய் பரவல்ல வெளியே வந்த ஒருத்தனை செட்டப் பண்ணிட்டேன் இப்போ அவன் குதிரை மேல தேசிங்க ராஜ மாதிரி டக் டக் வந்துகிட்டு இருக்கான் கோன் கோடாமே மேடாக ஒரு காத விட்டு போகிறியா அடே இப்ப நான் சொல்றபடி நடத்துக்கோ அதுல எங்க நைனா யாரு நைனா சைனாவுக்கு போயிருக்காரு சண்டாரா நைனான்னு சொல்லாத பிதாஜின்னு சொல்லு இங்க பாரு இடது பக்கம் நிக்கிறாரே அவர்தான் தான் பிதாஜி இதுல இடது எது இடது வலதே தெரியலையா கருமம் அதாவது இடதுன்னா பீச்சாங்க புரிஞ்சுக்கிட்டியா பீச்சு ஹே